பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ முதல்வர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த சலாம், வணக்கம். கல்முனை மாநகர சபையில் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து ஊர்களை சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கின்ற போது இந்த சபையில் பொதுவான வேலை திட்டங்கள், ஒரே ஊருக்கு ஒவ்வொரு விதமான வேலை திட்டங்கள் அனைத்தும் அனைத்து விதமான மக்களுக்காக ஒரே விதமான சேவையை கொண்டு செல்லாமல் அனைத்து ஊரவர்களும் அனைத்து ஊர்களுக்கும் செல்லும் வகையில் இந்த வேலை திட்டங்களுக்கான முன்மொழிவினை இந்த மாநகர சபையில் சமர்ப்பித்ததற்காக கௌரவ முதல்வர் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இத்திட்டத்துக்கு சாய்ந்தமருதுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற ஒரு மைதானமும் கல்முனை மார்க்கெட் வர்த்தகத்துறையிலே இன்று முதன்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கல்முனை மார்க்கெட் கிட்டத்தட்ட 1978ஆம் ஆண்டு அதற்கான நிர்மாண பணிகள் ஆரம்பித்து 1982ஆம் ஆண்டு கையளிக்கப்பட்டிருக்கும் நினைக்கின்றேன். இதற்குரிய நீண்ட கால கடனை கல்முனை பிரதேச சபையில் 1994-95ஆம் ஆண்டு காலப்பகுதியில் எமது கட்சியின் தலைவர் அவர்கள் அதற்குரிய வரி சலுகைகளை பெற்றுக் கொடுத்து தீர்மானம் ஒன்று நிறைவேற்றி அந்த வரி சுமைகளை நிவர்த்தி செய்திருக்கின்றார்கள். இச்சந்தர்ப்பத்திலே எமது கட்சியின் தலைவர் மர்ஹூம் MHM Ashraf அவர்களுக்கும் இந்த மார்க்கெட்டுக்கு மூலகர்த்தாக இருந்த முன்னாள் அமைச்சர் கௌரவ AR Mansoor அவர்களுக்கும் இச்சந்தர்ப்பத்திலே நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மார்க்கெட் எமது வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்காக இதை புனருத்தானம் செய்வதற்கும் அதை முழுமையாக வடிவமைப்புக்கான இந்த திட்டத்தை நாங்கள் நிச்சயமாக ஆதரிப்பவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் வருமானம் என்பது மாநகர சபையின் முதுகெலும்பாக காணப்படுகின்றது. இதே போல மாநகர சபை எல்லைக்குள் வாழ்கின்ற அனைத்து இன மக்களுக்குமான கல்வி சேவையினை மேம்படுத்துகின்ற எமது தலை கிராமத்தில் அமைந்திருக்கின்ற பொது நூலகத்தினை புனரமைப்பதற்கு நான் நினைக்கிறேன் இந்த பணம் போதாமல் இருக்கின்றது. எதிர்காலத்தில் இன்னமும் மேலதிகமான பணங்களை கொண்டு வந்து இதை மேலும் புனருத்தானம் செய்து இதற்கான ஒரு இயல் சூழ்நிலையினையும் நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் சேனக்குடியிருப்பு பிரதேசத்தில் அமையப்பெற இருக்கின்ற தொழிற்பேட்டையினையும் நாங்கள் பொதுவான ஒரு பிரதேசத்துக்குரிய இடமாக பார்க்காமல் பொதுவான கல்முனை மாநகர சபைக்குரிய ஒரு கேந்திர ஸ்தானமாக கொண்டு அமைப்பதில் உண்மையில் சந்தோஷமாக இருக்கின்றது. தமிழ் பிரதேசங்களுக்கு எமது மக்களும் முஸ்லிம் மக்களும் முஸ்லிம் பிரதேசத்துக்கு தமிழ் மக்களும் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய கருத்து பரிமாற்றங்கள் எதிர்காலத்தில் எமக்கு ஒரு சுமூகமான நிலைமையை தோற்றுவிக்கும் என நம்புகின்றேன். அதே போல மருதமுனையில் அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற பொது மண்டபம் கூட அனைவரும் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பெரிய நீலாவணை, நீலாவணை, பாண்டிருப்பு போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் கூட அதை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல கல்முனை மாநகர சபைக்கு சொந்தமான ஒரு காணியும் ஒரு கட்டிடமும் கல்முனைக்குழி சாஹிப் வீதியில் இன்னமும் அரைகுறையில் புனர்நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, விட்டவாறு கைவிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதையும் கருத்தில் கொண்டு அது எமது மாநகர சபைக்குரிய சொத்து, அதையும் நாங்கள் எமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என கௌரவ முதல்வர் அவர்களிடம் சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். கடந்த வாரம் கல்முனை போலீசாரினால் கல்முனை மாநகர சபைக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று, எமது நாட்டின் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் புகைப்படத்தை கல்முனை மாநகர சபை நீக்கிவிட்டதாக முறைப்பாடு கிடைத்துள்ளதாக கல்முனை மாநகர சபை ஊழியர்களையும் அதிகாரிகளையும் அடிக்கடி விசாரணைக்கு கொண்டு வருவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது அவர்களுக்கு எந்த வகையில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறதோ தெரியவில்லை. இங்கே கல்முனை மாநகர சபை எல்லையில் 4 கட்டவுட்கள் எமது முதல்வர் என எமது முன்னாள் முதல்வர் அவர்களின் புகைப்படத்துடன் காட்சியளிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஜனாதிபதி அவர்களின் புகைப்படம் இருந்தது கூட உண்மைதான். ஆனால் அதை விட்டுவிட்டு தனியே முன்னாள் முதல்வரின் புகைப்படத்தை அகற்றி இருந்தால் இந்த குற்றச்சாட்டு நியாயமாக இருந்திருக்கும். அவர்கள் தனிப்பட்ட கோபத்தில் அகற்றி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. எமது முதல்வர் என்ன அந்த கட்டவுட்டை பார்த்து கொண்டு வெளி பிரதேசங்களில் இருந்து வருகின்ற மக்கள் இங்கே வந்து முதல்வர் அவர்களை சந்திக்க வரும்போது அங்கே சங்கடமான சூழ்நிலை ஏற்படுவதாக எங்களிடம் கூட பொதுமக்கள் கூறியிருக்கின்றார்கள். அங்கே வேறு முதல்வர் போட்டோவில், இங்கே நிஜத்தில் வேறு ஒருவர் என்ன. இந்த குளறுபடியான நிலைமையை போக்குவதற்காக இந்த மாநகர சபை மேற்கொண்ட நடவடிக்கை தான் இந்த இந்த கட்டவுட்கள் எமது முதல்வர் என்ற கட்டவுட்கள் நீக்கப்பட்டது என்பதை இச்சந்தர்ப்பத்திலே இந்த சபை ஒரு தெளிவாக கூற வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அத்துடன் இந்த 4 இடங்களிலும் இருந்ததை போன்ற ஜனாதிபதியுடனான எமது முதல்வர் புகைப்படத்தை மீண்டும் பொருத்துவதற்கான இந்த சபையின் அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு கௌரவ முதல்வர் அவர்கள் அதனை மிகவும் துரிதமாக அவசரமாக பொருத்த வேண்டும் என இச்சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதற்கான அங்கீகாரத்தை இந்த சபையிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
நாங்கள் முக்கியமான விடயம் கௌரவ உறுப்பினர் பரக்கத்துல்லா அவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், அது முதல் இருந்த முதல்வர் எந்த அடிப்படையில் போட்டாலும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் சட்டப்பூர்வமாக போடுவது நல்லது. அந்த எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர் முன்னிலையில் நான் சத்தியப்பிரமாணம் செய்த அந்த புகைப்படத்தை ஏனைய அரசியல் பிரமுகருடன் சேர்ந்து அதற்குரிய அந்த பிரதேசத்தில் தற்போதைய முதல்வருடைய புகைப்படமும் உரிய அரசியல் தலைவர்களை போடுவதற்கு உங்களுடைய அனுமதியை நாங்கள் இப்பொழுது கோருகிறேன். அதற்கான அனுமதி ஏகமனதாக சபை அங்கீகரிக்கப்பட்டது. நன்றி.
நன்றி. கௌரவ முதல்வர் அவர்களே, இன்று நாட்டில் சிறுபான்மையினர் இனங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் இன வன்முறைகள், அவர்களின் மதங்களை தூஷிக்கின்ற வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சில அமைப்புகள் எமது நாட்டில் நிலையாக தொடர்ச்சியாக செல்லக்கூடாது என்பதற்காகவும், பல்லினங்கள் வாழும் எமது நாடு எமது அனைவருக்கும் சொந்தமான நாடு என்பது நாங்கள் யாரும் மாற்று கருத்துடையதாக இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே இந்த கல்முனை மாநகர சபை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க சிறுபான்மை இனங்களை கொண்டு ஆட்சி செய்கின்ற ஒரு மாநகர சபையாக இருக்கின்றது. இந்த மாநகர சபையிலே சிறுபான்மை இனத்துக்கு எதிராக இன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் இங்கே ஒவ்வொருவரும் குறைந்தது ஒவ்வொரு கருத்துக்களையாவது கூறியே ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு உறுப்பினர் ஒருவருக்கு ஏதாவது ஒன்று இடம்பெறுமானால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிச்சயமாக செயற்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதே போலதான் எமது சக இனங்களுக்கும் ஒரே இன சக பிரதிநிதிகளுக்கும் ஏதாவது ஒரு எதிர்ப்போர் இனங்களுக்கு கௌரவத்தை போக்கின்ற அளவுக்கும் மதங்களை தூஷிக்கின்ற அளவுக்கும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையை நாங்கள் நிச்சயமாக கட்டுப்படுத்தியாக வேண்டும். இதன் பிரகாரம் இந்த இனவாத குழுக்களுக்கு எதிராக பேசுவதை விடுத்து இந்த இனவாத குழுக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சில ஒற்றுமையாக வாழ்வதற்கான சுவடுகளை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் மேலும் மேலும் குரோதங்களும் பகைமைகளும் வளரக்கூடிய அளவுக்கு நாங்கள் எமது நடவடிக்கைகளை கொண்டு செல்ல கூடாது என நினைக்கின்றேன். இன்று குறிப்பாக பௌத்த கடும்போக்கு அமைப்புகள், பொதுபல சேனா, சிங்கள ராவே போன்ற சில அமைப்புகள் முஸ்லிம்களை குறிவைத்து சில அராஜக நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றது. இதற்கு நாங்கள் மௌனமாக இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் பொறுமையாக இருக்கின்றோம், பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் எதை வேண்டும் என்றாலும் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உடைத்து விடக்கூடாது. இதற்காக அரசாங்கத்திற்கோ இல்லை ஒட்டுமொத்த பெரும்பான்மை சமூகத்திற்கோ நாங்கள் எதிரானவர்கள், அவர்கள் எங்களுக்கு எதிரானவர்கள் என்ற கருத்துப்பட அரசியல்வாதிகள் என்ற வகையிலும் சரி, ஒரு பொதுமகன் என்ற வகையிலும் சரி, நாங்கள் எச்சந்தர்ப்பத்திலும் கருத்துக்களை கூறக்கூடாது என்பதை மேலும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தனிப்பட்ட ஒரு சில தீவிர இனவாத குழுக்கள் அனைத்து விதமான மதங்களில் இருக்கத்தான் செய்கின்றது. அதை இருப்பதை இல்லாமல் ஒழிப்பதற்கு எங்களால் எதுவும் செய்ய முடியாது. எங்கள் தாங்கள் சார்ந்த ஊர்களையும் தாங்கள் சார்ந்த மதங்களையும் அதிக பற்றுடன் நாங்கள் நேசிக்கும் போது சில கருத்துக்கள் பிற மதத்தவர்கள் புண்படும் வண்ணம் வருவது ஒரு சாதாரணமான விடயம். ஆனால் அவரை பழிவாங்க வேண்டும், அவரை அவமானப்படுத்த வேண்டும், அவரின் மதத்தை பழிவாங்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பகிரங்கமாக செயல்படும் நடவடிக்கையை எப்படியாவது கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும்.
உங்களுக்கு தெரிந்திருக்கும், இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முதல் 1915ஆம் ஆண்டு இலங்கையில் வலுவாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் முதலாவது சிங்கள முஸ்லிம் இனக்கலவரம் என்பது எமது முஸ்லிம்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான ஒரு நிலையான உறவுக்கான ஒரு வலுவாக காணப்பட்டது. இது ஒரு தற்செயலாக இடம்பெற்ற ஒரு சிறிய ஊர்வலத்தில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக ஏற்பட்ட ஒரு விடயம். இவ்வாறு நடந்த இந்த கலவரத்தின் போது சுமார் 1000 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது அந்த காலத்து சூழ்நிலை. இன்று அவ்வாறான ஒரு முஸ்லிம்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முரண்பாடு ஏற்பட வேண்டும், கலவரம் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கில் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த பெரும்போக்கு இனவாத குழுக்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்று வரை முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும், முஸ்லிம் அரசியல்வாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகளுக்காக முஸ்லிம்கள் பொறுமையாக சகிப்புத்தன்மையுடன் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கும் ஒரு நியாயமான காரணங்கள் இருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு ஒரு அரசியல் வரலாறு இலங்கையில் சரியாக எழுதப்படவில்லை என்பது ஒரு வரலாறு. ஏனென்று சொன்னால், ஆட்சியாளர்களாக சிங்களவர்களும் தமிழர்களும் இருக்கின்ற போது ஆட்சியாளர்களுக்கு துணையானவர்களாக முஸ்லிம்கள் இருந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆரம்ப காலங்கள் முதல் சிங்கள ஆட்சியாளர்களுடன் சேர்ந்த ஒரு முஸ்லிம் அமைப்புகள் இருந்து கொண்டு வந்திருக்கின்றது. அதுபோல நாட்டில் ஏற்பட்ட யுத்த சூழ்நிலை காலங்களில் கூட எமது சமூகத்தையும் சிறுபான்மை சமூகத்தையும் ஒட்டுமொத்தமாக காத்தவர்களும் அரவணைத்தவர்களும் இராணுவம் என்ற போர்வையில் இருந்த சிங்களவர்கள் என்பதை நாங்கள் இச்சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறான சிங்களவர்கள் முஸ்லிம்களை பாதுகாத்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்கின்ற போது இன்று இனவாத குழுக்களுக்கு எதிர்ப்பை தெரிவிப்போம் என்று ஒட்டுமொத்த சிங்களவர்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
சிங்கள மக்கள் மீது பல தடவைகள் இனவாதங்களையும் முஸ்லிம் மக்கள் ஆகக்கூடியது அவர்களின் மார்க்கத்தின் மீது அபாண்டமான பழிகளை சுமத்தியும் கூட முஸ்லிம்களும் சிங்களவர்களும் இன்று சண்டை பிடித்துக் கொள்ளாமல் இருப்பது கூட அவர்களுக்கு தெரியும். நாங்கள் ஆரம்ப காலம் முதல் ஒன்றுபட்டு இருந்தவர்கள் என்று மையங்கனையில் உள்ள பங்காரகம் என்ற கிராமம் அந்நியர்கள் படையெடுத்துக் கொண்டு அந்த அரசனை விரட்டி கொண்டு ஓடுகின்ற போது அங்கே இருந்த ஒரு மர பொந்தினுள் முஸ்லிம் பெண்மணி ஒருவர் அந்த அரசனை காத்திருக்கின்றார். படையெடுத்து வந்த அந்நியர்கள் அரசனை கேட்டபோது அந்த பெண் அவர் இந்த பகுதியில் வரவில்லை என்று கூறியிருக்கின்றார். இதற்காக அந்த பெண்ணை அவரிடத்தில் கொலை செய்துவிட்டு அந்நியர்கள் சென்றிருக்கின்றார்கள். இதையடுத்த அரசர் அந்த கிராமத்தை முஸ்லிம்களுக்காக கொடுத்திருக்கின்றார். இன்று கூட அந்த பங்கரகமை கிராமம் இருக்கின்றது. அதை ஒட்டியதாக ஒன்றாகலிருந்து வெகிரிகாவலை கிட்டத்தட்ட 300-400 வருடங்கள் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் கூட இன்றும் புராதன தொன்மையுடன் உடைக்கப்படாமல் இருக்கின்றது. இவ்வாறு முஸ்லிம்கள், இது மட்டுமல்ல, முஸ்லிம்கள் அதிகமாக நேசிப்பது அவர்களின் மொழி இல்லை, அவர்களின் மதம் என தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞானபீட தலைவர் வி.கே. கணேசலிங்கம் அவர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இலங்கை முஸ்லிம்கள் ஒரு தனி இனம் என்றும் அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என கடந்த 2002ஆம் ஆண்டு தினகரன் பத்திரிகை ஒன்றில் 8 அக்டோபர் மாதம் நினைக்கின்றேன் தினகரன் பத்திரிகை ஒன்று கூறியிருக்கின்றார். முஸ்லிம்கள் உண்மையில் மதத்தினை பிரதானமாக கொண்டு செயற்பட்டு வருகின்ற என்பது இன்று நேற்றல்ல, பிரித்தானியர் அரசாங்கம் முதல் முஸ்லிம்களுக்கான தனியான சட்டங்கள், அதாவது அன்றைய ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களின் வேகத்தையும் விவேகத்தையும் அவர்களின் இருக்க வேண்டிய புத்துணர்வுகளையும் பார்க்கின்ற போது அவர்கள் நியாயமானவர்களாக தெரிந்து அவர்களுடன் மதங்களை பற்றிய ஒரு ஒரு அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு கூறி அந்த காலத்தில் இருந்த கவர்னரால் முஸ்லிம்களுக்கென 1806ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி முஸ்லிம்களுக்கான தனியான முகமதியா சட்டம் என்ற ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார். இது மாத்திரமல்ல, கண்டி ராஜ்யத்தின் போது கண்டி ராஜ்யத்தின் கிழக்கு மாகாணம், குறிப்பாக கரையோர பிரதேசங்கள் இருந்தபோது கூட எமது பிரதேசத்தில் வாழ்ந்த சிறுபான்மை இனத்தவர்கள் அந்த ஆட்சியாளர்களுக்கு துணையாக இருந்திருக்கின்றார்கள். இவ்வாறான வரலாறுகள் ஏராளமாக சிங்களவர்களுக்கும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் முஸ்லிம்களுக்குமான உறவுகளையும் ஒத்தாசைகளையும் எங்களுக்கு பாரமாக சென்றுவிட்டு போயிருக்கின்றது. ஆனால் இவைகளை மறந்துவிட்டு சிங்கள கடும்போக்கு அமைப்புகள் எமது பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் உடைப்பதற்கு சிங்கள மக்களை தூண்டிவிடுகின்றார்கள். தம்புள்ளை தொடக்கம் தெய்வலை வரையான பள்ளிவாசலுக்கு எதிரான கெடுபிடிகள், முஸ்லிம் வர்த்தக மையங்களுக்கு எதிரான கெடுபிடிகள், மாடறுப்பதில் ஏற்பட்டுள்ள அவர்களின் கெடுபிடிகள், இஸ்லாமிய உடையில் ஏற்பட்டுள்ள அவர்களின் எதிர்ப்புகள் போன்றவற்றை அவர்கள் மேற்கொண்டு வருவது மீண்டும் ஒரு சிங்கள முஸ்லிம் உறவினில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்காக. அண்மையில் மரிச்சிக்கட்டி மன்னார் மாவட்டத்திலே முசலி பிரதேச சபை எல்லையில் இருக்கும் மரிச்சிக்கட்டி குடியேற்ற கிராமம் என பொதுபல சேன வில்பத்து காட்டினை அழித்து முஸ்லிம்கள் அத்துமீறி குடியேறி இருக்கின்றார்கள் என்ற ஒரு போலியான ஒரு விடயத்தை கூறி பொதுபல சேன அமைப்பினர் அங்கே சென்று கலவரங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த மரிச்சிக்கட்டி பிரதேசத்தில் அதற்கு அடுத்ததாக உள்ள கரடிக்குழி, பாலக்குழி, வேப்பங்குளம் இந்த பிரதேசங்கள் கூட அதே முஸ்லிம்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அதை வில்பத்து அந்த சரணாலயத்திற்கு அடுத்ததாக உள்ளதுதான் கரடிக்குழி.
அதை விட்டு அதற்கடுத்ததாக உள்ள மரக்காதீவு மரச்சிக்கட்டி பிரதேசத்தில் அவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அது ஏதோ ஒரு குழப்பத்தை வரவழைக்கக்கூடிய செயலாகத்தான் இருக்கின்றது. அண்மையில் பிரித்தானிய பிரதிநிதி ஒருவர் தனது தோள்பட்டையில் பௌத்த மதத்தினை அவமதிக்கும் வண்ணம் பௌத்தரின் உருவத்தினை பச்சை குத்தியிருக்கின்றார். இதனால் பௌத்த அப்பாவி மக்களின் உணர்வுகள் தூண்டப்படுகின்றன என்ற வகையில் அவரை தடுப்பு காவலில் வைத்திருக்கின்றார். உண்மையில் இது அவ்வாறு இருந்தால் அவர்கள் செய்கின்ற நடவடிக்கைகள் எவ்வாறு என்ற இடை போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு தரவாகத்தான் இந்த கருத்தினை தருகின்றார்கள். இந்த செயல்கள் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். எம்மலால் முடிந்த சில ஆக குறைந்த எதிர்ப்புகளை கூட நாங்கள் இவ்வாறு தான் தெரிவித்துக் கொள்ள முடியும். அனுராதபுரத்தை ஆட்சி செய்த கிறிஸ்துவுக்கு பின் 621ஆம் நூற்றாண்டு ஆண்டு காலப்பகுதியில் அனுராதபுரத்தை ஆட்சி செய்த மூன்றாம் அக்கோ மன்னன் இருக்கின்ற போது இஸ்லாத்தை உலகம் ஊராக பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு எமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாட்டு அரசர்களுக்கும் ஓலைகளை அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த கடிதத்தினை இலங்கைக்கு தாங்கி வந்தவர் அப்சார் அலி அவர்கள். அவர்கள் மூன்றாம் அக்கோ மன்னனிடம் அந்த கடிதத்தை கொடுத்த போது அவர் கிழக்கு பகுதி, கரையோர பகுதியை காட்டி அங்கே அரேபியர்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடம் போய் கூடுங்கள், இஸ்லாம் மதம் பரப்புவதற்கும் பரவுவதற்கும் நான் எந்த விதமான தடைகளும் இல்லை என்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, பாண்டிய சக்கரவர்த்தி பொலனறுவை ராஜதானியை ஆட்சி செய்த 1282ஆம் ஆண்டு காலப்பகுதியில், அதற்கு முந்தைய காலப்பகுதியில் குதுபுல் ஆலம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்திருக்கின்றார்கள். அவர்கள் சப்த ஜெயிலானியில், பலாங்கொடையில் உள்ள ஜெயிலானியில் இருந்தபோது அக்கால பகுதியில் ஆட்சி செய்திருந்த சிங்கள அரசரான விக்ரமபாகுவின் மகன் கஜபாவுக்கு ஏற்பட்ட ஒரு தீராத ஒரு நோயினை தீர்த்து வைப்பதற்காக சப்த ஜெயிலானி அவர்களிடம் அந்த நாட்டு அரசன் உதவியினை கேட்டிருக்கின்றார். அந்த நோயினை தீர்த்து வைப்பதற்காக சங்கைக்குரிய மகான் சப்த ஜெயிலானி அவர்கள் இங்கே வந்து அவர் எமது கரையோர பிரதேசத்தில் தான் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இங்கே வந்து அவரின் நோயினை குணப்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் சந்தோஷம் கொண்ட அரசன் அவரை கௌரவப்படுத்துவதற்காகவும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் அரவணைத்து செல்வதற்காகவும் அன்று ஒரு பகிரங்க பிரகடனத்தை முன்வைத்தார். அனைத்து தனது ராஜதானியின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து பிரதேசங்களில் உள்ள பள்ளிவாசல்களுக்கு மொஹிதீன் பள்ளிவாசல் என பெயர் சூட்டுமாறு கேட்டிருக்கின்றார். இந்த வரலாறுகள் சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் இருந்த ஒரு நல்லுறவினை காட்டுகின்றது. அது மாத்திரமல்ல, 1707ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஆட்சி செய்த சிங்கள நரேந்திர சிங்க ராஜனின் மகன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றார். அவர் ஒரு பௌத்த துறவியாக இருந்து இங்கே இஸ்லாத்தை ஏற்று செய்னும்பொன்னாச்சி என்ற ஒரு பெண்மணியை மணந்திருக்கின்றார். இதற்கும் அந்த சிங்கள அரசன் அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றார். இவைகள் வரலாறு. இவைகள் எழுதப்பட்டிருக்கின்றதோ திரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றதோ என்பது தெரியாது. ஆனால் இவைகளும் எனது கைகளுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷங்கள். இதை இந்த சபையில் தெரியப்படுத்த வேண்டும். அதனூடாக எமது சிறுபான்மை இனங்களுக்கு பெரும்பான்மை சில அமைப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் இன முரண்பாடுகளை தூண்டும் செயல்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காக அவர்களுக்கு எமக்கு இடையில் உள்ள நட்புறவை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமே தவிர அவர்களை மேலும் மேலும் குறை கண்டு குறை கூறிக்கொண்டு செல்வது அல்ல என்பதை மேலும் இச்சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மாத்திரமல்லாமல் ஒரு சிறு விடயம், கடந்த 2013ஆம் ஆண்டில் மாத்திரம் பொதுபல சேனை அமைப்பினால் முஸ்லிம்களுக்கு எதிராக சுமார் 250 வன்முறைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதன் தரவுகளில் 150 தரவுகள் சில பத்திரிகைகளில் வெளியானதாகவும் இவைகளும் எதிர்காலத்தில் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் என இச்சந்தர்ப்பத்திலே கூட கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இறுதியாக ஒட்டுமொத்த சில மதங்களின் பெயர்களை கூறிக்கொண்டு பிற மதத்தவர்களை சீண்டுகின்ற எந்த மதத்தில் இருக்கின்ற அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டில் அவர்களின் இன ரீதியான தூண்டுதல்களையும் முரண்பாடுகளையும் தோற்றுவிக்கக்கூடிய செயல்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இந்த நாட்டின் தலைவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள இன முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான முறைப்பாடுகளை பதிவதற்கான போலீஸ் பிரிவு தனியாக அமைக்கப்பட வேண்டும் என்றால் ஏனைய போலீஸ் நிலையங்கள் நீதியாகவும் இனங்களுக்கு பக்கச்சார்பாகவும் நடைபெறுகிறதா என்ற கேள்வியுடன் இந்த விடயத்தை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. வஸ்ஸலாம்.
بالله من الشيطان.